வணக்கம், big topic with Karthick MaayaKumar. பிரபல யூடியூபர் இர்ஃபானோட கார் மோதி ஒரு பெண்மணி உயிரிழந்துட்டதா ஒரு பெரிய தகவல் வளம் வந்துட்டு இருக்குல்ல, இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். அந்த களத்துக்கே போயிட்டு ஃபுல்லாக ஆய்வு பண்ணிட்டு வந்தாச்சு, அந்த ஃபேமிலிக்கிட்டையும் பேசியாச்சு. நிகழ்ச்சியில் போகலாம். ஒரு செலிப்ரிட்டி லைஃப் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே சின்னதாக ஒரு விஷயம் நடந்தாலே அது வெளியே பெருசாக பேசப்படும். அதோ பெருசாக ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா, அவங்க பேரை தாங்கி ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அது இன்னும் ரொம்ப பெருசாக பேசப்படும். குழப்பங்களும் வதந்திகளும் அது கூடவே சேர்ந்து பரப்பப்படும். அதுவும் இப்போ நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்பா நீ ஒரு யூடியூபரு, அதனால் ஒரு யூடியூபரை விட்டு கொடுக்காம பேசுறியான்னு கேட்டிங்கன்னா, அப்படி நினச்சிருந்தா அந்த கான்டென்ட்டில் கையை வச்சிருக்க மாட்டோம். ஒரு உயிர் போயிருக்கு. ஸோ அதனால தான் என்ன நடந்துச்சுன்னு ஃபுல்லாக விசாரிச்சுட்டு ஸ்பாட்டுக்கு போயிட்டு அந்த ஃபேமிலிக்கிட்டேயே பேசி அவங்க என்ன சொல்கிறாங்கன்ற விஷயத்தையும் வாங்கிக்கிட்டு இந்த கான்டென்ட்டை முழுமையாக தொகுத்து வழங்குறோம். இந்த கான்டென்ட் ஓப்பனாக தான் இருக்கும், கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ணுங்கள். irfans view, இவருக்கு நான் சொல்லி தான் உங்களுக்கு அறிமுகம் கிடைக்க போகுதுன்னு இல்லை. யூடியூப் உலகத்தை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு பெரிய செலிப்ரிட்டி தான். கிட்டத்தட்ட 3.6 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸை வச்சுருக்காங்க. பெரிய சேனல். ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா 2009வது வருஷம் ஜூலை மாதம் 13ஆம் தேதி. இப்போ வரைக்கும் வியூஸ் கவுண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ தூரம் போகுது பாருங்க. இந்த ஃபுட் பிளாக் பண்ணுறதா இருக்கட்டும், பெரிய பெரிய அரசியல் ஆளுமைகள், சினிமா செலிபிரிட்டிஸ் இவங்க கூட சாப்பிட்டுக்கிட்டே அவங்ககிட்ட பேட்டி காண்றதா இருக்கட்டும், இதிலலாம் இந்த சேனல் டாப்பில் தான் இருக்காங்க. மாற்று கருத்தே இல்லை. சூப்பரான சேனலாக இப்போ இருக்க ஷைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக சிறந்த உதாரணம் இந்த 3.64 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்றது தான். இந்த சேனலோட முதுகெலும்பே திரு irfan அவர்கள் தான். அவரோட கான்டென்ட் சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமே இருக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்க, யூனிக்காக இருக்கும். புதுசு புதுசாக நிறைய விஷயம் உள்ளே கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க நினச்சிருந்தா லோக்கல்லையே கூட இந்த கான்டென்ட்டை மேக் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அப்படி இல்லாமல் பல நாடுகளுக்கும் ட்ராவல் பண்ணி அங்கேருந்து புது புது விஷயம் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சக போட்டியாளராக இருந்தாலும் அவங்க திறமைக்கு மதிப்பு கொடுத்தே ஆகணும். அவ்வளோ அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரைட்டு. சமீபத்தில் தான் irfan அவர்களுக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. அவர் அந்த திருமணத்தினப்ப எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், வீடியோஸ், அப்புறம் இந்த திருமணத்துக்கு முன்னாடி நிறைய நிகழ்ச்சிகள்லாம் அவங்களோட மரபுப்படி நடக்கும் பார்த்தீங்களா, அந்த விஷயங்களை எடுத்து ஃபோட்டோ வீடியோன்னு மேக் பண்ணி போட்டு அதுவும் ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றுச்சு. ஏன்னா அவர் சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாருமே பார்த்துட்டாங்கன்னா 3 மில்லியனுக்கு மேலே வியூஸ்ன்றது கன்ஃபார்ம் தான். ஸோ அந்தளவுக்கு பெருசாகவே எல்லாமே பேசப்பட்டிருந்துச்சு. இப்போதாங்க சமீபத்தில் திருமணம் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. இந்த நேரத்தில் என்ன இருக்குன்னா, ஒரு பென்ஸ் கார் ஒன்றுங்க நம்ம தஞ்சாவூர்லேருந்து கிளம்பி சென்னையை நோக்கி வந்துட்டு இருந்திருக்கு. நம்ம திருச்சி சென்னை நெடுஞ்சாலை இருக்குல்ல, அந்த பாதையில தான் கார் வருது. நம்ம செங்கல்பட்டு மறைமலை நகர் இருக்குல்ல, அதுக்கு அருகில் கார் விபத்துக்குள்ளாகுது.
இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களா, இந்த அம்மாவோட வயசு 55, பேர் பத்மாவதி. இவங்க இந்த பொத்தேரியில் இருக்க ஒரு கல்லூரியில், ஒரு தனியார் கல்லூரியில் செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க. இவங்க இந்த சம்பவத்தன்னைக்கு என்ன இருக்கு, சாயங்காலம் வேலையை முடிச்சுட்டு இவங்களோட மகள் வீடு மறைமலை நகர் பகுதியில் இருக்குங்க. அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க, மகளை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு போகிறதுக்காக அப்படியே கொடிநடையாக நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் தான் அந்த பென்ஸ் கார் இருக்குல்ல, அது வந்திருக்கு, அந்த அம்மா மேலே மோதி இருக்கு. அந்த அம்மா சம்பவ இடத்துலையே உயிரிழந்துட்டாங்க. ஓ, ரத்தம் அங்கே செதறி, அந்த ஃபுட்டேஜெல்லாம் காட்ட விரும்பல, மேலோட்டமான காட்சிகள் மட்டும் காட்டுறேன், ஏன்னா ரத்த கரைகள்லாம் இருக்கும். இந்த விபத்து சம்பந்தமாக போலீஸுக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. அவங்களும் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த அம்மாவோட உடல் இருக்குல்ல, இதை மருத்துவமனைக்கு அவங்க அனுப்பி வச்சிடுறாங்க. இந்த கார் இருக்குல்ல, விபத்து ஏற்படுத்தின கார், ஏன்னா அங்கே ஒரு உயிர் போயிருக்குங்க ஸ்பாட்லேயே. அந்த காரை பறிமுதல் பண்ணுறாங்க போலீஸ் ஆஃபீஷியல்ஸ். பறிமுதல் பண்ணதுக்கப்புறம் அந்த காரை ஓட்டுனவராக சொல்லிட்டு அசாருதீன் அப்படின்ற நபருங்க, 34 வயது அவருக்கு, அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணுறாங்க. இவரோட வீடு சித்தாலா பக்கத்தில் இருக்கிறதா சொல்லப்பட்டு இருக்கு விசாரிச்சு பார்த்த வரைக்கும். யாரோட கார் இது அப்படின்னு கேட்கும் போது தான் irfan அவர்கள் இருக்காங்களே, இவருக்கு சொந்தமான கார் அப்படின்ற விஷயத்த அவங்க மூலமா தெரிய வந்ததா தகவல் வெளியே வந்துச்சுங்க. அப்போதான் அந்த விஷயம் பெருசாகவே மாற ஆரம்பிச்சது. ஏன்னா முதலே சொல்லிட்டேன், செலிபிரிட்டி சார்ந்து ஒரு சின்ன விஷயம்னாலும் அது பெருசாக மாறும்னு சொல்லிட்டேன். ஸோ இர்ஃபானோட கார் இதுன்ற விஷயம் வெளியே வந்ததுமே அந்த ஸ்பாட்ல irfan இருந்தாரா, அவர் காரை ஓட்டினாரா, இல்லை அவரோட ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா ஓட்டினாங்களா, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எல்லாருமே ஒரு ஒரு விஷயத்த பேச ஆரம்பிச்சிட்டாங்க. காருக்குள்ள அவர் இருந்தாரா இல்லையான்றது இப்போ வரைக்கும் கன்ஃபார்மாக யாருக்குமே தெரியாதுங்க. போலீஸார் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருக்காங்க, அது முடிஞ்சாதான் தெரியும். ஆனால் அதுக்குள்ளவே பல பேருமே சந்தேகங்களை அடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. போலீஸ் ஆஃபீஷியல்ஸ் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, விபத்து நடந்த அந்த பகுதி இருக்குல்ல, அங்கிருந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸை எடுத்து ஆய்வு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஆய்வு முடிவில் தெரிஞ்சிடும் காருக்குள்ள யார் இருந்தாங்க, காரை ஓட்டுனது இவர் தானா அப்படின்ற எல்லா உண்மைகளும் அங்கே வெட்ட வெளிச்சமாயிடும். இந்த விபத்தை ஏற்படுத்தின பென்ஸ் கார் இருக்கு பார்த்தீங்களா, அந்த காருக்குள்ள இருந்த ஏர் பேக்ஸ்லாம் பட்டு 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 ஓப்பன் ஆயிருக்குங்க. எங்களுக்கு என்னன்னா, ஒரு இம்பாக்ட்ன்றது ஓரளவு கொஞ்சம் பெருசா இருந்து ஏர் பேக்ஸ் ஓப்பன் ஆகுறது வேற. அந்த இடத்துல அவங்க சடன் பிரேக்கை பெருசா பிடிச்சு அதுக்கப்புறம் இது போல ஓப்பன்ன்ற விஷயம் நடந்திருக்கா, இல்லை வேற எதுனா ஒரு பெரிய ஆப்ஜெக்ட் மேல கார் மோதி இருக்கா, இப்படி ஆயிரத்தி சந்தேகங்களை இந்த ஃபுட்டேஜை பேஸா வச்சு பல பேர் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த காரோட முன்பகுதி இருக்குல்ல, அங்கே பெரிய சேதம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. இதை வச்சு சில பேர் சந்தேகத்தை கிளப்புறாங்க. உண்மையிலேயே அந்த அம்மா மேலே இடிச்சதுனால மட்டும்தான் இவ்வளோ பெரிய இம்பாக்ட் அந்த காரில் ஏற்பட்டு இந்த அளவுக்கு டொக்கு விழுந்திருக்கா, இல்லை வேற எதனா ஒரு பெரிய ஆப்ஜெக்ட் மேலே காரை மோதி இருக்காங்களா, அப்படி டிரைவரோட கண்ட்ரோலே இல்லாமல் கார் போயிருக்கு அப்படின்னா டிரைவர் தெளிவாக தான் இருந்தாரா, இப்படி ஆயிரத்தெட்டு குழப்பங்கள் இந்த ஒரு விஷயத்தை வச்சு இப்போ எழுந்திருக்கு. இந்த பத்மாவதி அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, முல்லை நகர் பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்க தான். அவங்களோட கணவர் பெயர் பழனிங்க. இப்போ அந்த குடும்பத்தில் அந்த அம்மா இழந்து அந்த மகள் தவிக்கிறாங்க. இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் இருக்காங்களா, ஏன்னா ஆப்வியஸாக இவங்க தான் பாதிக்கப்பட்ட இந்த விஷயத்துல ஒரு உயிரை பறி கொடுத்துருக்காங்க. அவங்கள நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி கேட்டோம், அம்மா உண்மையிலே என்னம்மா நடந்துச்சு, என்ன விஷயம், ஏன்னா நிறைய பேரும் இது அதுன்னு சந்தேகங்களை கிளப்பிட்டு இருக்காங்க, ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு, நீங்கள் என்னம்மா நினைக்கிறீங்க, அது இதுன்னு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட பேசிட்டு இருந்தோம். அப்போ அவங்க என்னென்ன சொன்னாங்க அப்படின்ற விஷயங்கள் உங்கள் பார்வைக்கு.
வண்டி வேகமாக வந்து தாறுமாறாக வந்து அவங்க மேலே ஏற்றி ஆக்சிடெண்ட் ஆகிப்போச்சு. இது ரொம்ப பாதிப்பு. அவங்க எல்லாத்தையும் எங்களுக்கு எப்படியோ ஒரு கை உடஞ்சாப்புல ஆகிப்போச்சு. இதோ இப்போ கூட கடங்காரங்களாம் வந்து கேட்டு போகிறாங்க, இறந்துட்டாங்களே எப்படி கொடுப்பீங்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அது இருந்தது கொஞ்சம் சம்பாரிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துன்னு இருந்தது. கையில் இந்த வாழையிலெல்லாம்
அது நினப்பு இருக்கும் அந்த.
அம்மா போயிடுச்சு. அம்மா
ஒரு இது
இல்ல, அந்த பேக் எடுத்துட்டு வாங்க. போன்ல இருந்து எல்லாமே இதுவாயிடுச்சு, டேமேஜ்.
ஃபோன் ஏற்றம்மா நிற்கிறோம் தரேன் பாரு.
உட்காந்து ஒரு சேர் இருக்கு. மைக் இருக்கு, மைக் போட்டுருக்கீங்களா?
ஒரு சொல்லட்டும் சொல்லிட்டு.
அத்தனைக்கும் அங்க இருந்து எங்கேயோ விழுந்துட்டு இது பண்ணுங்க. போனை பாருங்க.
ஃபோனு
நீ என்ன சொல்லணும் சொல்லுங்க, அவங்க சொல்லுவாங்க. எஸ்பி மெசஞ்சராக இருந்தார் அவர்.
இந்த அளவுக்கு நுறுங்கி இருக்குது, பையில் இருக்குதுன்னா எந்த அளவுக்கு ஏறி இருக்கும் போது.
நான் 10th படிக்கும்போது சார் இறந்துட்டார்.
அந்த கான்ட்ராக்ட்காரர் வந்தாங்க.
சொந்தக்காரங்க.
முந்தா நேற்று இரவு ஒரு 8:30லேருந்து 9 மணிக்குள்ளே எனக்கு ஒரு கால் வருது சார். நம்ம நண்பர் வந்து ஒரு ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து மறைமலைநகர் ஜங்ஷன் நகராட்சிக்கு எதிர்த்தாப்புல பத்மாவதி என்றவங்க கோணாதி முல்லை நகரில் இது மாதிரி விபத்து ஆயிடுச்சு, அவங்க வீட்டுக்கார பேர் பழனி, அந்த ஐடி கார்டில் இருந்தது, இந்த மாதிரி அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாரு சார். நான் உடனே அந்த வில்லேஜுக்கு தகவல் சொல்லி உடனே நான் தகவல் சொல்லி அவங்கள ஃபோன் பண்ணி வர வச்சேன் சார். வர வச்சு போய் பார்க்க சொன்னேன், பாட்டில் பார்க்க சொன்னேன். நான் ஒரு ஃபங்க்ஷனில் இருந்தேன். அதுக்கப்புறம் மறுநாளும் நான் ஃபங்க்ஷன்லேருந்து வர முடியல. அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடி எடுத்துன்னு வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டோம். ஆனால் அந்த யூடியூப் சேனலுடைய ஓனர் தான் வந்து கார் ஓட்டிட்டு வந்தாருன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் சார். பேப்பர்லாம் வந்தது. ஆனால் இது வரைக்கும் அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இரங்கல் செய்தியும் சொல்லலை. இது வரைக்கும் எந்த ஒரு நஷ்டீடும் அவங்களுக்கு இது பண்ணல சார். இது போல் ஒரு ஓரமாக நின்னவங்க பஸ்ஸுக்காக ஓரமாக நின்னவங்களை இடிச்சிட்டு தாறுமாறாக வண்டி ஓட்டிட்டு வந்தாங்கன்னு சொல்கிறாங்க சார். அங்கே பக்கத்தில் விசாரிக்கும் போது எல்லாமே சொல்கிறாங்க. இது நம்ம வார்டில் நடந்ததுனால நான் இன்றைக்கி வந்து நான் துக்கம் விசாரிக்க வந்தேன் சார். வந்தாக்கா இந்த மாதிரி சொன்னாங்க சார். அதனால தான் நான் உங்களுக்கு பேட்டி
சார், இப்போ அவங்க குடும்பம் எந்த அளவுக்கு சார் பாதிக்கப்பட்டிருக்கு? இப்போ அவங்க உயிரிழப்பால் அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம் சார், அவங்க வந்து கிட்டத்தட்ட அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணது, வீடு கட்டினது, நிரந்தரமான வீடு கிடையாது சார். அரசு புறம்போக்கு இடம் தான், வீடு கட்டினது. இதெல்லாம் வந்து ஒரு 5லேருந்து ஒரு 7 லட்ச ரூபா வரைக்கும் அவங்க கடனே கொடுக்க வேண்டியது. அதனால் அவங்க என்ன பண்ண செக்யூரிட்டி வேலைக்கு போய் தான் அந்த வருமானத்தில் தான் அவங்க கடனை அடைச்சிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஃபேமிலி தான் சார்.
சார், இப்போ அது மட்டும் இல்லாமல் விபத்து நடந்த உடனே நிறைய இப்போ அவருக்கு அந்த கார் ஓட்டுனருக்கு ஆதரவாக நிறைய பேர் வந்ததாக சொல்கிறாங்க. அது
நிறைய பேர் வந்ததாக சொல்கிறாங்க சார். இப்போ இருக்கிற திமுகவும் பாமகவும் எல்லாம் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. எல்லாம் கேள்விப்பட்டோம். அதுதான் சார்.
இப்போ ஒரு சின்ன விபத்துக்கே இப்படி வராங்க. ஆனால் உங்களுக்கான அந்த இழப்பீடு, அந்த நஷ்ட ஈடுக்காக நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க சார்?
சார் அந்த
உங்களுக்கு நஷ்ட ஈடு கிடைக்கும், இழப்பீடுலாம் கிடைக்கும்னு சொல்லி ஆறுதல் தெரிவிக்கிறதுக்கு ஏதாவது அரசியல் கட்சி பிரமுகர்கள் யாராவது வந்தாங்களா?
யாருமே வந்து பேசலை சார். இப்போ நானே வந்து ஆறுதலுக்கு வந்து பேச வரும்போது தான் யாருமே வரல.
வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விபத்து நடந்துக்குது, சரி இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சவர் தான் ஒரு இதுவாயிடுச்சு, கொஞ்சம் அது எதுவும் பார்த்துக்கலாங்க அப்படின்னு கூட யாரும் வந்து பேசல சார். ஆமாம் சார், காவல்துறை வந்து பாட்டில் அசிஸ்டன்ட் கமிஷனர் கூட வந்திருக்காரு. ஆனால் அதுக்கு டிரைவர்னு சொல்கிறாங்க, அந்த ஓனர் தான் ஓட்டினான்ற மாதிரி தகவல் வருது. ஆனால் அதில் கொஞ்சம் ஏதோ மிஸ்ஸஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக போகுது சார். அது முழுமையாக விசாரித்து அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து இழப்பீடு வழங்கினா நல்லாயிருக்கும் சார்.
இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க எல்லாம் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஒரு பக்கம் அப்படியே மைண்டில் வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் இந்த விவகாரத்தில் உண்மையிலேயே 100% இதெல்லாம் உண்மை அப்படின்றது இன்னும் வெளியே வரல. போலீஸார் விசாரணை முடிஞ்சதா வெளியே வரும். ஆனால் அதுக்குள்ளேயே நிறைய பதிவுகள். பாவம் irfan அவர்களுக்கு இப்போதான் சமீபத்தில் திருமணம் ஆச்சுன்னு சொல்லியிருந்தேன். அவர் டார்கெட் பண்ணிய பல பதிவுகள் வன்ம பதிவாக என்ன கருமன்னு தெரியல, ஒன்று ஒன்றா வந்து விழுந்துகிட்டு இருக்கு. அதில் சிலர் சொல்றது பார்த்தீங்கன்னா, இர்ஃபானுக்கு என்னப்பா பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய இருக்கு, ஸோ அவங்க மூலமாக எதனா ஒரு செல்வாக்கை பயன்படுத்தி தப்பிச்சிருவாரு, இவரே தப்பு பண்ணியிருந்தாலும் பெருசாக என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் யாருன்னா ஒருத்தர் இருந்து இது போல விஷயத்தில் சிக்கிறாங்க அப்படின்னா, irfan இடத்துல இருந்திருந்தாங்கன்னா நம்ம இப்படிலாம் பேசுவோமா என்ன? புரியல எனக்கு. யாரோ ஒருத்தர்னா ஈஸியாக குற்றச்சாட்டில் அடிக்கிட்டு போயிடல. இது அவருக்கான பறிஞ்சு பேசுறேன்னு நினைக்காதீங்க. அவர் இடத்துல யாராக இருந்தாலும் இதை தான் பேசுவோம். ஏன்னா இப்போ வரைக்கும் போலீஸ் சொல்லவே இல்லை, அந்த காருக்குள்ளே இருந்தாருன்னு சொல்லலை, காரை இவர் தான் ஓட்டினாருன்னு சொல்லலை. ஜஸ்ட் அந்த கார் இவரோட பேரில் இருந்ததா ஒரு தகவல் வெளியே வரவே தான் இன்வெஸ்டிகேஷன் அது பக்கம் திருப்பி இருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளவே பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் வரைக்கும் போகிறாங்கன்னா சரி ரைட்டு. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இர்ஃபானுக்கு திருமணத்துக்கு ராசி இல்லைப்பா. இதுக்கு முன்னாடி ஒரு திருமண ஏற்பாடு நடந்து அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் அரங்கேறிச்சு. இப்போ சமீபத்தில் திருமணம் முடிஞ்சிருக்கு, ஆனால் அதுக்குள்ளே இப்போ ஏற்பட்ட பிரச்சனை ஒரு சூழ்ந்திருக்கு, என்னப்பா irfan அப்படின்னு சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஆக்சுவலாக கேட்குற அவங்களுக்கே ஹர்ட் ஆகும். இதெல்லாம் நிறைய பேர் பதிவுகளாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியான அந்த சேனல் மேலே வன்மன்னு தெரியலங்க. மூணாவது, irfan அந்த இடத்துல இல்லை, கார் அவர் ஓட்டவே இல்லை அப்படின்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா ஓட்டியிருக்கலாம். அவங்க தெளிவாக தான் இருந்தாங்களா, இல்லை அவங்க மது எதனா உட்கொண்டு காரை கொண்டு போயிட்டு எங்கன்னா மோதிட்டு இருக்காங்களா, இப்படின்னு பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மூன்று விஷயங்களும் இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கு பயங்கரமாக. அதனால பொது வெளிக்கு கொண்டு வர வேண்டியதாக இருக்கு. ஆனால் இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கலாம் அப்படின்றது போலீஸ் விசாரணையில் மட்டும்தான் முழுமையாக தெரிய வரும்.
இந்த ஹேட்டர்ஸ் ஒரு பக்கம் பேசுறத பேசுவாங்க, ஒரு உயிர் போயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு பரிதாபப்பட்டு பேசுறனும் ஒரு பக்கம் பெருசாக பேசுவாங்க. ஆக்சுவலாக அது பேசணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கண்மூடித்தனமாக யூகத்தை முன் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. சரி, ஓகே விடுங்க. இந்த நேரத்தில் இர்ஃபானோட ஃபாலோவர்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்க இப்போ irfan தரப்புக்கு ஆதரவு சொல்கிற மாதிரி ஒரு சில பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கமெண்ட் செக்ஷன் போனீங்கனாலும் அந்த கமெண்ட்ஸை பார்க்க முடியுது. அது ஒன்றும் இல்லை ப்ரோ, நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கீங்க, ஸோ கண்ணு பட்டுருச்சு ப்ரோ. அது திருமணம் சார்ந்த வீடியோ, அந்த திருமணத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள், இதெல்லாம் ஃபோட்டோஸ் வீடியோஸாக வெளியிட்டு இருந்தீங்க, இதெல்லாம் பார்த்து கண்ணு பட்டிருக்கு, அதனால தான் இது போல நடக்குது உங்களை சுற்றி, ஃப்ரீயாக விடுங்க ப்ரோ அப்படின்னு ஆறுதலும் சொல்கிறாங்க. ஒரு ஹிட் அண்ட் ட்ரூத் என்ன தெரியுமாங்க, நாம் இது இந்த ஒரு விபத்தை பற்றி மட்டும் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஆக்சுவலாக இதே பகுதியில் நிறைய விபத்துகள் இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு. இந்த டேஞ்சர் ஜோன்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதில் பிரதானமாக இந்த ஜோனையும் சொல்லலாம். இந்த பகுதி மக்கள் நீண்ட காலமாக முன் வச்சுட்டு இருக்க கோரிக்கை என்ன தெரியுமா, இங்கே நிறைய ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது, இது காரணம் நாங்கள் நடந்து சாலையை கடக்கிறது தான், அந்த ரோட்டு மேலே சாலையை கடக்கிறது தான். இதுக்கு பதிலாக ஒரு மேம்பாலம் மட்டும் சாலையை கடக்க போட்டு கொடுத்தா ரொம்ப வசதியாக இருக்கும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டால் பல உயிர்களை காப்பாற்றலாம். இதுக்கப்புறம் பல உயிர்களை காப்பாற்றலாம். அது நிறைவேற்றப்படுதான்னு பார்க்கலாம். இதை இந்த ஷோ மூலமாக அரசோட கவனத்துக்கு கொண்டு போகலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், சிசிடிவி கேமராஸ் இருக்குல்ல, அது அந்த பகுதிகளில் அதிகப்படியாக இன்ஸ்டால் பண்ணப்படலை. இந்த குற்றச்சாட்டு நிலவுது. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை, முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உயிர் போயிருக்கு, இந்த விவகாரத்தை சும்மா விட்டுற முடியாது. குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக தண்டிக்கப்படணும். ஆனால் தண்டிக்கப்படுறவங்க குற்றவாளியாக இருக்கணும். புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உண்மை தெரியறதுக்குள்ள யூகங்களை தயவு செஞ்சு முன்வைக்காதீங்க. ஏன்னா நாங்கள் கூட அந்த பேசப்பட்ட விஷயங்களை வெளியே கொண்டு வந்திருக்க மாட்டோம், இது போல் பேசுகிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் இந்த வீடியோ பார்த்துருக்க ஒரு சிலர் கூட அது போலாம் பேசியிருக்கலாம். மனசு மாறுங்க. போலீஸார் சொல்லிட்டோம் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு, 100% இதுதான்ப்பா தம்பி உண்மைன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் யார் என்ன வேணாலும் கருத்தை சொல்லிக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடியே யூகங்களை முன் வச்சு இர்ஃபானோட காருன்ற ஒரே காரணத்துக்காக அவர் மனசை காயப்படுத்திட்டு இருக்க வேண்டாம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், செலிபிரிட்டிஸும் சக மனுஷங்க தான். அவங்க ஒன்றும் வானத்துலேருந்து குதிக்கல, நம்மள ஒரு சிலர் தான் செலிபிரிட்டியாக மாறி நிற்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்க சார்ந்தும் அவங்க ஃபேமிலி சார்ந்தும் ஏதோ சங்கடங்கள் நேருச்சுன்னா அதை தூக்கி வச்சு கொண்டாடுறது விழா மாதிரி இவனுக்கு வேணும் தேவைப்பா அப்படின்னு சந்தோஷப்படுறது கேவலமான செயல். இதெல்லாம் நாலு பின்ன யாருக்கு வேணால் இது போல் நடக்கலாம். ஸோ புரிஞ்சுக்குங்க, வேற எதுவும் இல்லை. இந்த வழக்கை ஃபாலோ பண்ணுவோம், எந்த அளவுக்கு அப்டேட்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். 100% உண்மையான அப்டேட்ஸாக அது இருந்தால் மட்டும் அதை பற்றி ஃபுல்லாக நாம பேசலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.